தமிழ் திரை வியாபாரம் இன்று நீதிமன்ற கேள்விக்கு உட்கார்கிறது மத்ராஸ் நீதிமன்றம் முப்பது சதவீதம் வருடத்திற்கு வட்டி வசூலிப்பதை திரைப்பட தயாரிப்பிற்கான கடன்களில் சட்டப்பூர்வமாக இருக்கிறதா என்று சந்தேகப்படுத்தியுள்ளது இந்த கேள்வி நடிகர் தயாரிப்பாளர் விஷால் மற்றும் லைகா லைகா புரொடக்ஷன்ஸ் இடையேயான கடன் வழக்கில் எழுந்தது சென்னை உயர்நீதிமன்றம் முப்பது சதவீதம் வட்டி மிக அதிகமாக உள்ளது என கண்டோலித்து இடம்பெறக்கூடிய சட்டங்கள் மற்றும் தமிழ்நாடு புரோஹிபன் ஆஃப் சார்ஜிங் எக்ஸார்பிட்டன்ட் இன்ட்ரெஸ்ட் ஆக்ட் இரண்டாயிரத்து மூன்று படி சோதிக்க தீர்மானித்துள்ளது நீதிமன்றம் விஷாலிடம் பத்து கோடி ரூபாய் இடநிலை வைப்பு செய்ய ஆணையிடம் உத்தரவு வழங்கி வழக்கு மேலும் ஆய்வுக்கு செல்கிறது விசாரணையில் வக்கீர்கள் கூறியதாவது வட்டியின் முப்பது சதவீதம் பகுதியே நாற்பது கோடி ரூபாய்க்கு மேல் இது நடிகருக்கு மிகவும் பெரும் நிதிசுமையாகும் நீதிபதிகள் இந்த புதிய நிலை அரசியலையும் சினிமா உலகையும் பொருட்படுத்தி நியாயம் மற்றும் சட்டப்பூர்வ மார்க்கம் தேவை என்று கூறியுள்ளனர் முப்பது சதவீதம் வட்டி சாதாரண வட்டியா மா நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் கீழே உங்கள் கருத்துக்களை பதிவு செய்யுங்கள் லைக் ஷேர் செய்யவும் மேலும் தமிழன் சேட்டி ஐ சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்